உணர்ந்துட்டோம்னா ஞானம் கிடைச்சது மாதிரிதான். அப்ப அல்லாஹ் அந்த ஞானம் ஹக்கீம் இல்லல்லான்னு சொல்லும் போது இந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் என்னை ஒருபோதும் அறிவு குறைந்தவர்களாக வாழ விட மாட்டான். அவன்கிட்ட கேட்கக்கூடிய அறிவு எனக்கு கிடைக்கும். அவன் தந்த அறிவை நான் நல்ல வழியில பயன்படுத்துவேன். உலகத்துல உள்ள அனைத்து வழியிலையும் நான் பயன்படுத்துவேன். அந்த உலகத்துல உள்ள வழிமுறையை கொண்டு நான் வந்து கபரையும் காணுவேன், மறுமையும் காணுவேன். மறுமை மட்டும் இல்ல, நிரந்தரமான சொர்க்கத்துக்குள்ளேயும் நான் போகக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் இந்த யானத்தை கொண்டு எனக்கு தரணும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும் இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு லுக்மான் ஹக்கீம் ரஹ்மத் அலைஹிஸ்ஸலாம். லுக்மான்ங்கிற ஒரு சூறாவே குரான்ல இருக்கு. அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்திட்ட அவங்களோட ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, நீனு நானும் கருப்பு இனம், நீனு நானும் அடிமையாக தான் இருந்தோம், ஒருத்தர் அடிமையா இருந்தோம், நீ இருந்த நன்னடத்தையை பார்த்து அவர் உனக்கு விடுதலை செஞ்சுட்டாரு. ஆனா இப்ப நீ யானை மிகுந்தவனாக இருக்கியே, உனக்கு எங்க கிடைச்சிச்சு இந்த யானம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, கண்ணு தெரியாத ஒரு மனிதனிடமிருந்து கற்றுக்கொண்டேன்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம வந்து அல்லாஹ் எனக்கு கண்ணு தெரியாத மனிதன் இருந்து கற்றுக் கொடுத்தா அப்படின்னு சொல்லும் போது அந்த மனிதருக்கு ஆச்சரியம், கண்ணு தெரியாத மனிதன் இருந்து என்ன கத்துக்கிற முடியும்? அவருக்கே எழுத படிக்க தெரியாது, அவர் பார்த்தா தான் எந்த ஒரு கலர்.